கடிதம் மிக பாதுகாப்போடு வந்திருக்கின்றது. கையெழுத்துகளில் கடிதத்தை பார்ப்பது என்பதே மிக அழகாக ஒன்றுதான், மிக அழகான ஒன்றுதான். எண் இரண்டு ஜலான் செக்ஷன் தமான் காச்சாங் உத்தாமாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய கடிதம். அன்புள்ள பிரேமிளா டீச்சருக்கு வணக்கம். நலம் நலமறிய அவா. நிற்க என்ன ஞாபகம் இருக்கின்றதா? நான் தான் உங்கள் நன்றிக்குரிய மாணவன் பி எம் மூர்த்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு பிடோங் ஆங்கில பள்ளியில் தொடக்க கல்வியை முடித்து நீங்கள் தமிழ் மொழி ஆசிரியராக பணிபுரிந்த பிடோங் இடைநிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். அடிப்படை தமிழ் கல்வியை பெறாததால் பிடோங் இடைநிலைப் பள்ளியில் நீங்கள் நடத்தி வந்த பிஓஎல் தாய்மொழி வகுப்பில் சேராமல் தமிழ் மொழி பாட வேளையின் போது வெறுமனே பள்ளி சிற்றுண்டியில் அந்த நேரத்தை கழித்து கொண்டிருந்த என்னை ஒரு நாள் திடீரென்று கேன்டீனுக்கு வந்து, இங்கு ஏன் அமர்ந்து நேரத்தை விரம் விரயமாக்குகிறாய், வா உனக்கு நான் தமிழ் சொல்லித் தருகிறேன் என்று சொல்லி என்னை உங்கள் தமிழ் மொழி வகுப்பிற்கு அழைத்துச் சென்றதை எப்படி மறப்பேன்? என்னை பார்த்ததும் அப்போதே தெரிந்ததா டீச்சர், இந்த பதினான்கு வயது பள் என்னை பார்த்ததும் அப்போதே தெரிந்ததா டீச்சர், இந்த பதினான்கு வயது பையன் பிற்காலத்தில் தமிழுக்காக பாடுபட போகிற, இந்நாட்டில் தமிழ் இலக்கிய பாடத்தை நிலை பெறச் செய்யப்போகிற மாணவன் என்று? அன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு உங்கள் தாய்மொழி வகுப்பில் தமிழ் பயின்ற உங்கள் மாணவனாகிய நான் பிற்காலத்தில் தமிழ் பள்ளி ஆசிரியராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு மலேசிய தேர்வு வாரியத்தின் எல்பிஎம் தமிழ் பிரிவு தலைவராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை ஆவேன் என்று எப்படி கணித்தீர்கள்?
உங்களின் தேர்வும் கணிப்பும் வீணாகவில்லை டீச்சர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் மூடு விழா காணவிருந்த எஸ்பிஎம் தமிழ் இலக்கிய பாடத்தை காப்பாற்றியவன் என்ற பெருமையை உங்களுக்கு தேடி தந்துள்ளேன். அதோடு பதினான்கு வயதிலேயே நீங்கள் எனக்கு அறிமுகப்படுத்திய குறிஞ்சி மலர் எனும் நாவலை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை அதனை எஸ்பிஎம் தமிழ் இலக்கிய பாடநூலாக அறிமுகப்படுத்தி ஐந்து ஆண்டுகளில் இருபதாயிரம் மாணவர்களை வாசிக்க செய்தது வரலாறு. வரலாறு படைத்தேன், வாசிக்க செய்து வரலாறு படைத்தேன். இந்த அத்துணை பெருமைகளையும் என் தமிழ் ஆசானாகிய உங்களுக்கே சமர்ப்பித்து வாழ்நாள் முழுவதும் உங்களின் அபிமான நன்றிக்குரிய மாணவனாகவே இருக்க வருவேன், இருந்து வருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன் டீச்சர். அன்புடன் உங்கள் அறுபத்தோரு வயது மாணவன் பி எம் மூர்த்தி. Sekolah Menengah Bidong Kedah, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு. பின்குறிப்பு, எனக்கே அறுபத்தோரு வயதாகிவிட்டது என்றால் பிரேமிலா டீச்சர் உங்களுக்கு எத்தனை க எத்தனை வயதாக இருக்கும் என்று கேட்டிருக்கின்றார். நிச்சயமாக பிரேமிலா டீச்சருக்கு இந்த கடிதத்தை நாம் அனுப்ப முயற்சி செய்வோம். நிச்சயமாக அனுப்ப வேண்டும். இவ்வளவு அழகாக இவ்வளவு பெரிய சாதனைகளை அந்த ஆசிரியரின் வழியாக அவர் படைத்திருக்கின்றார் என்றால் அவர் படைத்திருக்கின்றார் என்றால் அவர் உண்மையிலே பிரேமிலா டீச்சர் பெருமைக்குரிய ஆசிரியராக இருக்கின்றார். நன்றி, நன்றி.